ஹீட் ஸ்ட்ரோக்கால் தொழிலாளர்கள் உயிரை பறிகொடுத்த போதெல்லாம் தூங்கிக் கொண்டிருந்த விடியா திமுக அரசு தென்மேற்கு பருவமழை அறிவிப்பு வந்த பின்பு கட்டுமான பணிகளுக்கு கட்டுப்பாடு விதித்திருப்பது கண்கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்வது போல உள்ளதாக முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவருமான rb udhayakumar கடுமையாக சாடியுள்ளார்.
ஹீட் ஸ்ட்ரோக் என்று தொழிலாளிகள் தங்கள் உயிரை பறிகொடுத்த போதெல்லாம் தூங்கிக் கொண்டிருந்த இந்த அரசு இன்றைக்கு கோடை மழை பொழிந்து இன்றைக்கு தென்மேற்கு பருவமழை துவங்குகிற அறிவிப்பு வந்ததற்கு பிறகும் இந்த அறிவிப்பை கட்டுமான தொழிலாளர்கள் நீங்கள் வேலை செய்யக்கூடாது என்று ஒரு கட்டுப்பாடு விதித்தால், இந்த கட்டுப்பாட்டுக்கான அறிவிப்பும் இது செயல்முறைக்கு வருவதற்கான நிலையும் நாம் பார்க்கிற போது அரசுக்கும் இப்போது இருக்கிற திமுக அரசுக்கும் மக்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய இடைவெளி ஏற்பட்டிருக்கிறது.